இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மதியானத்திலிருந்து வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே வந்து பார்க்கும்போது, சிரியாலிருந்து இப்போது ஈரான் மேல $300 பில்லியன் வந்து நஷ்ட ஈடு கேட்டிருக்காங்க. எதுக்காக 300 பில்லியன் வந்து சிரியா ஈரான் மேல கேட்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது, சிரியால இருந்த ஆசாத் கவர்மெண்ட் இருக்காங்களே, அவங்க 50 வருஷமா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள வச்சு ஈரான் எத்தனையோ வந்து அனுபவிச்சிருக்காங்களாமா. அவங்கள வச்சு வேலையெல்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்கள வச்சுதான் வந்து லெபனானுக்கு வந்து ஆயுதத்தெல்லாம் வந்து கடத்துனாங்க, நிறைய வேலையை பண்ணிட்டாங்க. அதனால எங்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும், நஷ்ட ஈடாக ஒரு $300 பில்லியன் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிரியாவில இருந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வழக்கு மாதிரி வந்து தொடுத்திருக்காங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னு பார்த்தா, ஈரான் ஏற்கனவே சிரியாவுடைய கவர்மெண்ட், ஆசாத்துடைய கவர்மெண்ட்டுக்கு $100 பில்லியன் வந்து கடன் கொடுத்துருக்காங்க. $100 பில்லியன். இப்ப இவங்க எவ்வளவு கேட்கறாங்க, $300 பில்லியன். அதை விட 3 மடங்கு இவங்க வந்து நஷ்ட ஈடா கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே கடனை கொடுத்ததை எப்படி வாங்குறதுன்னு தெரியாம தான் இப்ப ஈரான் முழிச்சிட்டு இருக்காங்க. ரஷ்யாவும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு 200 இல்ல $300 மில்லியன் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்னு ரஷ்யா, இன்னொன்னு வந்து ஈரான் வந்து சிரியாவுக்கு கடன் கொடுத்துருக்காங்க. அதுவும் கடன் கொடுத்ததுக்கு காரணமே அங்க ஆசாத் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்களுக்குலாம் அப்படிங்கறனாலதான். ஆசாத்துடைய ஆட்சி வந்து முழுக்க முழுக்க ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் சாதகமா இருந்த காரணத்தினாலதான் அந்த கடனை வந்து அவங்க கொடுத்து வச்சிருப்பாங்க. இப்ப ஆசாத்தே வெளியே போனதுக்கு பிறகு ரஷ்யாவும் வெளியே போயிட்டாங்க, ஈரானும் வந்து என்ன ஆயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. இந்த நேரத்துல வந்து கொடுத்த கடனுக்கே வழி இல்லாம இருக்கும்போது அவங்க மேல நஷ்ட ஈடெல்லாம் போடுறாங்க. இது ஒரு விதத்துல பார்க்கும்போது ஈரான் நாளைக்கு எதுவும் காசை கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இப்படி ஒரு வேலையை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க வந்திருக்கக்கூடிய அந்த தற்காலிக அரசு முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இப்ப வந்து அவங்க HTS வந்ததுக்கு பிறகு எலெக்ஷன் வரல, எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் முழுசா மாறும். அதனால என்ன பண்றாங்கன்னா, தற்காலிகமா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஆட்சி மாதிரி வந்து அமைச்சு அங்க வந்து பார்க்கும்போது ஒரு பொதுச் செயலாளராக ஒருத்தரை வந்து அகமது அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து நியமிச்சு வச்சிருக்காங்க. அவரு தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, இப்ப 2-3 நாளா கத்தார்லேயே ஆகட்டும் சவுதியிலே ஆகட்டும் யாரெல்லாம் வராங்களோ அவங்களெல்லாம் சந்திச்சு பேசிட்டு டீலிங் பேசிட்டு இருக்காரு. சிரியாவுக்கு வந்து பிசினஸ் டீலிங்லாம் பேசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்க இப்படி ஒரு வழக்கையும் தொடுத்திருக்காங்க. மறுபக்கம் துருக்கியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட மணிக்கணக்கா பேசியிருக்காங்க. இன்னைக்கு அந்த போட்டோலாம் வெளியே வந்திருக்குது. 2 பேரும் வந்து கை கொடுக்கறது, அவங்க அப்படியே ஒரு அன்பின் காரணமாக வந்து கட்டி தழுவக்கூடிய காட்சிகள்லாம் வந்துட்டு போட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, சிரியா எந்த அளவுக்கு வந்து துருக்கிக்கு வந்து இணங்கி இருக்குது அப்படிங்கிறத வந்து காட்டுறாங்க. துருக்கி தான் முழுக்க முழுக்க சிரியாவை வந்து பிடிக்கிறதுக்கு காரணமா இருந்தாங்கன்னு தெரியும். இருந்தாலும் வந்து வெளிப்படையாகவே இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, துருக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப துருக்கியுடைய அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பேசும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்க சிரியாவுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்றோம், அதே மாதிரி நீங்க வந்து இங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு நாங்க வந்து ஹெல்ப் பண்றோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, நீங்க என்ன பண்ணுங்க, லெபனானே ஆகட்டும் இல்ல ஈரானே ஆகட்டும் உள்ள விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. HTSும் என்ன வந்து அந்த தற்காலிகமாக வந்திருக்கக்கூடிய அந்த தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது அவரும் அந்த விஷயத்தை தான் அறிவிச்சிருக்காரு. நாங்க வந்து என்ன பண்றோம், துருக்கி நம்புறோம், துருக்கி சொல்ற மாதிரி கேட்கறோம், எல்லாரும் நீங்க என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆயுதத்தை கீழே போடுங்க அப்படிங்கிறாங்க.
சிரியாக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற குரூப்ஸ் எல்லாம் யாரெல்லாம் சின்ன சின்ன கிளர்ச்சியாளர்களா இருக்காங்களோ எல்லாரும் சரணடைஞ்சு நீங்க என்ன பண்ணிருங்க, ஒரே ஒரு கவர்மெண்ட், அதாவது ஆர்மிகிட்ட மட்டும்தான் ஆயுதம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, அங்க இருக்கக்கூடிய குர்தீஸை பொறுத்தளவுக்கு இவங்களுக்குள்ளேயே HTSக்கும் குர்தீஸ்க்குமே ஒத்து வராது, துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸுக்கும் குர்தீஸ்க்கும் ஒத்து வராது. இப்ப எல்லாருமே ஒரே காரணத்துக்காக சண்டை போட்டு ஆட்சியை பிடிச்சிருந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இவங்களுக்குள்ளேயே பிளவு இருக்கிறதுனால HTS மட்டும் ஆட்சியை பிடிச்சி போட்டு மிச்சவங்களெல்லாம் நீங்க வந்து ஆயுதத்தை கீழே போட்டு நீங்க எல்லாருமே வந்து நார்மலா இருங்கன்னு சொன்னா அவங்க எப்படி ஒத்துப்பாங்க? அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க ஏரியால அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுலயும் துருக்கிக்கும் குர்தீஸ்க்கும் பெரும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த ஏரியாவை பிடிக்கிறதுக்காக துருக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து துருக்கியும் HTSும் சேர்ந்து இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அது அங்க ஒரு பெரும் பிரச்சனையா மாறி இருக்கு இன்னைக்கு. அது எப்படி நீங்க வந்து அப்படி சொல்லலாம்? அப்படி இல்லாதவங்களை நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க? ஒருவேளை நாங்க ஆயுதத்தை கீழே போடாட்டினா எங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்களா? நீங்க அடக்குமுறை பண்ணுவீங்களா? என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு இப்ப அது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கு. துருக்கியும் அங்க இருக்கக்கூடிய HTSும் சேர்ந்து குர்தீஸை அடக்க முயற்சி செய்யறாங்க. மறுபக்கம் அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த குர்தீஸ்க்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கொடுத்து அவங்கள கொஞ்சம் என்ன பண்றாங்கன்னா சப்போர்ட் பண்ணி ஏதாவது ஒரு விதத்துலயாவது அங்கிருந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், எல்லா வளங்களையும் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா நினைச்சிட்டு இருக்காங்க. இது சிரியால நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சிரியாவுடைய டமாஸ்கஸ்ல கிறிஸ்துமஸ் உடைய ட்ரீ வந்து வச்சிருக்காங்க. ஒரு ஏரியால, ஒரு மெயின் ஏரியால வச்சிருக்காங்க அலங்காரத்துக்காக. அந்த அலங்காரத்துடைய ட்ரீ என்ன பண்ணிருக்காங்க, யாரோ வந்து பத்த வச்சு அதை கொளுத்தி விட்டாங்க. கொளுத்தி விட்டனால இன்னைக்கு வந்து HTS என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, எல்லா மதமுமே இங்க வந்து இணங்கி இருக்கணும், இந்த மத பிரச்சாரத்தெல்லாம் வந்து கலப்பாதீங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க மேல வந்து வெறுப்பா இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பாக கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய வேற சில குரூப்னால வந்து இப்ப பிரச்சனை இருக்கிற மாதிரியும் வந்து அங்க மத பிரச்சனைகளும் இருக்குது, அங்க இருக்கிறவங்களுமே வந்து ஒத்துமையாக இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமையை இது காட்டியிருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெஸ்ட் பேங்க்குக்கு போயிட்டோம்னா, வெஸ்ட் பேங்க்ல வந்து துல்கராம், நெபுலஸ் போன்ற பகுதிகள் எல்லாம் தொடர்ந்து சண்டை நடந்துட்டே இருக்கு. இதுவரையும் வந்து ஜெனின்ல தான் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, தொடர்ந்து வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவத்துடைய உதவியோட வந்து அங்க இருக்கக்கூடிய ஃபத்தாஹ் அமைப்பு வந்து போராளிகளை தாக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நெபுலஸ்லயும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதே வேலையை பண்ணிருக்காங்க. அங்க வந்து ஒரு முகாமில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, நேத்தே வந்து ஆட்களை எல்லாம் பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி இன்னைக்கும் வந்து முகாம்கள்ல வந்து ஆண்களை எல்லாம் பிடிச்சி வச்சு சிறை பிடிக்க போயிருக்காங்க. அந்த நேரத்துல காப்பாத்துறதுக்காக அங்க இருக்கக்கூடிய போராளிகள் போய் சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டுட்டு இருந்த போராளிகளை பின்னாடி இருந்து வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபத்தாஹ் அமைப்புடைய போலீஸே வந்து சுட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அது ரொம்பவே ஒரு உக்கிரமான ஒரு அறிவிப்பா கொடுத்திருக்காங்க. எங்களுடைய சகோதரர்களாக இருந்துட்டு நீங்களே எங்களை இப்படி பண்ணலாமா? நாங்க சகோதர சண்டை வேண்டான்னு தானே ஒதுங்கி போறோம். நீங்க இப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தா உங்கள்கிட்ட சண்டை போடுறதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை. உங்கள்கிட்ட இருந்து நாங்களும் விலகி விலகி போறது பிரச்சனை வேணான்னு சொல்லிதான். அதனால நீங்க இதுதான் கடைசி வார்னிங்க. தொடர்ந்து வந்து நீங்க இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்து நீங்க வந்து எங்களை வந்து சண்டை போட்டா நாங்களும் உங்களை திருப்பி அடிக்க வேண்டிய நிலைமை வந்துடும் சொல்லிட்டு இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல இருந்தும் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க.
காசால இருக்கக்கூடிய போராளி குழு தலைவர்கள் கூட அதை வந்து எதிர்த்திருக்காங்க. எப்படி வந்து இப்படி ஃபத்தாஹுடைய அமைப்பு செயல்படலாம்னு சொல்லிட்டு. இந்த ஃபத்தாஹ் அமைப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தா அப்பப்போ இந்த ரஷ்யா கூப்பிட்டு பேசும்போது, சைனா கூப்பிட்டு பேசும்போதெல்லாம் சமாதானமாக தான் பேசிட்டு இருக்காங்க. நடுவில் சமாதான பேச்சுவார்த்தைக்கு கூட கெய்ரோல ஒரு நல்ல முடிவை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வெஸ்ட் பேங்க்ல மட்டும் வந்து என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய போராளிகள் சண்டை போடும்போது அவர்களை போய் தாக்கிட்டு இருக்காங்க. கேட்டா என்ன சொல்லிடுறாங்கன்னா, இவங்களா தேச துரோகிகள், இவங்க வந்து என்ன பண்றாங்க, தீய காரியத்துல ஈடுபடுறாங்க, இவங்க தான் வந்து சண்டையே கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவம் அங்க பல மருத்துவமனைகள், முகாம்களை சுற்றி வளைத்து கைது பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் மேல வந்து தவறான தாக்குதல்களை வந்து எடுத்துட்டு இருக்காங்க, காரணமில்லாத தாக்குதலை செய்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு செட்டிலர்ஸ் கையில எல்லாம் வந்து பொருளை கொடுத்து அவங்கள வச்சு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, விரட்டிட்டு இருக்காங்க. இத்தனையும் பண்ணி போட்டு அவங்கள தட்டி கேட்கறதுக்கு கூட வந்து இந்த ஃபத்தாஹ் அமைப்பு வந்து முன் வராம, யார் முன்னாடி வராங்களோ அந்த போராளிகளை வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து தேச துரோகிகள்னு சொல்லிட்டு அவங்கள கைது பண்றது, அவங்கள சுடுறது, அவங்கள வந்து என்ன பண்றதுன்னா பின்னாடி இருந்து தாக்குறதுங்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல தளபதிகளே இறந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல். அதாவது வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய போராளிகளுடைய தலைவர்களே வந்து பார்த்தா ஃபத்தாஹ் அமைப்பால வந்து இறந்திருக்காங்க. இங்க காசால கூட வந்து இருக்கக்கூடிய தளபதி எல்லாம் வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் ராணுவத்தால பெருசா ஒன்றும் இழக்கவே இல்லை. முக்கியமாகவே ஒரு 2-3 பேர் தான் இறந்திருப்பாங்க. மற்றபடி வந்து சின்ன லெவல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் இறந்திருப்பாங்க. ஆனா வெஸ்ட் பேங்க்ல ஃபத்தாஹுடைய அமைப்பே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தளபதிகளை கூட வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. ஜெனின் படையுடைய தளபதியே வந்து இறந்திருந்திருக்காரு. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து அபு உபைதா அவர்களும் வந்திருக்காங்க, பேட்டி கொடுத்திருக்காங்க. அவர் வந்து அன்னைக்கு வந்திருந்தாரு. அன்னைக்கு வந்திருந்தப்ப வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பத்தி பேசியிருந்தாரு. இன்னைக்கு வந்து பொதுவாக வந்து பேசுறது, அவர் வந்து தினமுமே எங்க இடத்துல வந்து நீங்க 50ல இருந்து 100 பேர் வந்து இஸ்ரேல் ராணுவத்துல இருந்து இறந்துட்டு தான் இருக்கிறீங்க, இருந்தாலும் நீங்க வந்து திருந்தவே மாட்டேங்கிறீங்க, தொடர்ந்து என்ன பண்றீங்க, அத்து மீறிட்டே தான் இருக்கிறீங்க, ஒரு சமாதானத்துக்கே கொண்டு வர மாட்டேங்கிறீங்க, உங்க பிணை கைதிகள் மேல எல்லாம் உங்களுக்கு அக்கறை இல்லையா, அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா இறந்துட்டு இருக்காங்க, நாங்க உங்களுக்கு வந்து வாய்ப்பை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம், அவகாசங்களை, ஆனா நீங்க என்ன பண்ண மாட்டேங்கிறீங்க, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, நீங்க தாமதிக்கக்கூடிய நாட்கள் முழுவதும் உங்களுக்கு தான் இழப்பு அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லாம அபு உபைதா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, நாங்க வந்து நிரந்தர நிறுத்தம் அப்படின்னு ஒண்ணு இருந்தா மட்டும்தான் சமாதான பேச்சுவார்த்தைக்கு வருவோம். இஸ்ரேல் அப்பப்ப வந்து மாத்தி பேசுறதும் தாமதப்படுத்துறதும் எதையாவது ஒண்ணு திசையை திருப்புறதுக்காக வந்து அழுத்தம் கொடுக்கறதெல்லாம் வந்து எங்கள் இடத்துல நடக்காது அப்படிங்கிறதையும் சமாதான பேச்சுவார்த்தையை பத்தி சொல்லியிருக்காங்க. இன்னும் சமாதான பேச்சுவார்த்தை ஒரு முடிவை எட்டவே கிடையாது. இஸ்ரேல் ராணுவம் வந்து கடைசி கட்டமாக முடிவெடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல இப்ப இருந்துட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கும்போது விட்டு கொடுத்திருந்தாலும் நிரந்தர நிறுத்தம் அப்படிங்கறத வந்து அக்செப்ட் பண்றாங்களா அப்படிங்கறதா முக்கியம். இஸ்ரேல் வந்து முதல் நிறைய விஷயத்துக்கு பிடிவாதமா இருந்தாங்க. இப்ப அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஓகேன்னு இருக்காங்க. ஆனா நிரந்தர நிறுத்தம் மட்டும் அது வரலைன்னா அதுக்கப்புறம் மத்த எந்த விஷயத்துக்கு ஓகே சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை. நாங்க வந்து சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளை எல்லாம் விட்டுறோம்னு சொல்லிட்டாலும் கூட நிரந்தர நிறுத்தம் வராட்டினா மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா போற ஆரம்பிச்சு மறுபடியும் ஆயிரக்கணக்கான பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால அது ஒரு தீர்வா இருக்காதுங்கிறனால தொடர்ந்து நிரந்தர நிறுத்தத்தை வலியுறுத்திட்டு இருக்காங்க. இது இல்லாம வந்து பார்க்கும்போது காசாக்குள்ளேயே ஒரே கட்டிடத்திலேயே தங்கியிருந்த 12 பேர்த்த வந்து ஒரு இடத்துலயே அழிச்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து கட்டிடங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்போ இஸ்ரேல் ராணுவம் வந்து குரூப் குரூப்பா எங்க இருக்கிறாங்களோ அதை குறி வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய கவச வாகனங்கள் போகும்போது அதை குறி வச்சு தொடர்ச்சியா தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.